ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. மேல்வீராணம் அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மாள் சமேத மன்னாரீஸ்வரர் ஸ்ரீ சியாமலா தேவி திருக்கோவில் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பக்கம் அடுத்த மேல்வீராணம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மாள் சமேத மன்னாரீஸ்வரர் ஸ்ரீ சியாமலா தேவி திருக்கோவில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் மூன்றாம் திங்கட்கிழமை ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் ஆடி மாதம் மூன்றாம் திங்கட்கிழமையான ஜூன் 4ஆம் தேதி அதிகாலை நடை திறக்கப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மாள் மூலவர் உற்சவர் சுவாமிக்கு சிறப்பு பூஜை, அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் தமிழகம் உட்பட கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து படைத்தும், மொட்டை அடித்து அன்னதானம் வழங்கியும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். பக்தர்கள், பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த ஆடி திருவிழாவில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து நள்ளிரவு பெண்கள் தீச்சட்டி ஏந்தி ஊர்வலம் வருவதும், வாமுனி செம்முனி சுவாமிக்கு தங்களின் நேர்த்திக்கடனான கோழி, ஆடுகளை பலி கொடுப்பதும் வழக்கம். இதில் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இரவு வாமுனி செம்முனி சுவாமிகளுக்கு பலி கொடுக்கும் இரத்தத்தில் சோறு கலந்து இரத்த சோறு சாப்பிட்டால் அடுத்த ஆண்டுக்குள் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை என்பதால் இரவு பெண்கள் தீச்சட்டி ஏந்தி வந்து இரத்த சோறு சாப்பிடுவது வழக்கம். இதனால் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக இரவு ஆலய நிர்வாகத்தினர் உட்பட காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.